ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பருக்கு அன்பர்களே, திருவாசகம் எனும் தேனை சிவபுராணம் தொடங்கி இப்பொழுது நீத்தல் விண்ணப்பம் வரை உள்ள பாடல்களை படித்து வந்திருக்கிறோம். நீத்தல் விண்ணப்பம் உத்தரகோச மங்கையில் மாணிக்க வாசகர் அருளி செய்தது. எல்லா அடியார்களும் இறைவனை போற்றுவார்கள், அவனது பேராற்றலை புகழ்வார்கள், அவனது கருணையை எண்ணி எண்ணி வியப்பார்கள். ஆனால் மணிவாசகரோ நீத்தல் விண்ணப்ப பாடல்களில் ஒவ்வொன்றிலும் தன் சிறுமைகளை விரிவாக கூறி இத்தனை தாழ்ந்த எனக்கும் அருள் புரிந்தாயே என்று வியக்கிறார். இறைவனின் கருணையை பெருமைப்படுத்தி மிகுதிப்படுத்தி பேசுகிறார். பெயர் நீத்தல் விண்ணப்பம் என்று இருந்தாலும் அதில் கூறப்படும் பொருள் இறைவன் தன்னை விட்டு நீங்காது இருக்க வேண்டும் என்ற தொடர் விண்ணப்பம்தான். அனைத்து பாடல்களிலும் ஒரு பொதுவான சொல்லாடல், விட்டுடுதி கண்டா என்பது. அதாவது என்னை விட்டுவிடாதே விட்டுவிடாதே என்று புலம்புகிறார். இப்பொழுது எஞ்சியுள்ள பாடல்களை பார்ப்போம். அரைசே அறியா சிறியன் பிழைக்கஞ்சல் எண்ணி நல்லால் விரைசேர் முடியாய் விடுது கண்டாய் வெண்ணகை கருங்கண் திரைசேர் மடந்தை மணந்த திருப்பொற்பதம் புயங்கா வரை சேர்ந்த தடர்ந்தென்ன வல்வினைதான் வந்து அடர்வனவே. வெள்நகை அதாவது வெண்மையான பல்லினையும் கருங்கண் கருமையான கண்ணையும் உடைய திரைசேர் மடந்தை திருப்பாற்கடலில் தோன்றிய திருமகள் வணங்கி பொருந்திய திருப்பொற்பாதம் அழகிய திருப்பாதங்களை உடைய பயங்கா பாம்பணிந்த பெருமானே, அரைசே அரசனே, விரைசேர் மனம் பொருந்திய முடியாய் முடியினை உடையவனே, வரை சேர்ந்து அடர்ந்தென்னை மலைகள் ஒன்று சேர்ந்து தாக்கினாற் போல வல்வினை கொடிய வினைப்பயன்கள் வந்து அடர்வன வந்து தாக்குகின்றன. அறியா சிறியேன் பிழைக்கு அறிவில்லாத சிறியேனது குற்றத்திற்கு தீர்வாக அஞ்சல் எண்ணின் அல்லால் அஞ்சற்க என்று நீ அருள் செய்தால் அன்றி விடுதி விட்டு விடுவாயோ? திருவாரூரில் பட்டிடம் கொண்ட பெருமானை நோக்கி திருமகள் தவம் கிடந்து வரம் பெற்றுத்தான் திருமாலை மணந்தால் அதலாத்தான் திரைசேர் மடந்தை மணந்த திருப்பொற்பாதப் புயங்கா என்றார். திரைசேர் மடந்தை என்பதற்கு கங்காதேவியை கொள்வாரும் இருக்கிறார்கள், அப்படியும் பொருள் கொள்ளலாம்.
பிழைக்கு என்பதை பிழையின் நீக்கத்துக்கு என கொள்ளல் வேண்டும். துன்பத்திற்கு யாரே துணையாவார் என்ற வள்ளுவர் வாய்மொழிக்கு துன்ப நீக்கத்துக்கு யாரே துணையாவார் என்ற பரிமேலழகர் உரையை காண்க. இதனால் வினை கூட்டங்களை அழித்து அஞ்சேல் என்று அருள வல்லவன் இறைவன் என்பதை கூறுகிறார் மாணிக்கவாசகர். அடுத்த பாடல். அடர்புலனால் நீர் பிரிந்தஞ்சி அஞ்சொல் நல்லார் அவர்தம் விடர்விடலேனை விடுதி கண்டாய் விரிந்தே எரியும் சுடரணையாய் சுடுகாட்டரசே தொழும்பர்க்கு அமுதே தொடவரியாய் தமியேன் தனி நீக்கும் தனித்துணையே. பதப்பொருள்: விரிந்து எரியும் பரந்து எரிகின்ற சுடரணையாய் நெருப்பை ஒத்தவனே சுடுகாட்டு அரசே தொழும்பர்க்கு அமுதே தொண்டர்க்கு அமுதமே தொடர்வு அறியாய் அணுகுதற்கு அரியவனே தமியேன் தனியேனை என்னை தனி நீக்கும் தனிமையை நீக்குகின்ற தனித்துணையே அடர்புலனால் வருந்துகின்ற புலன்களால் நின் பிரிந்து அஞ்சி உன்னை பிரிவதற்கு அஞ்சி அஞ்சொல் நல்லார்தம் இன் சொற்களை உடைய மாதர்களது விடர் விடலேனை மயக்கினை விட்டு நீங்கும் ஆற்றல் இல்லாத என்னை விடுதி விட்டு விடுவாயோ? சுடுகாடு என்பது எல்லாம் ஒடுங்கிய இடம், அடியார்களுக்கு ஒப்பற்ற துணையாயிருப்பவன் இறைவன் என்பதை தான் பொது நீக்கி தலை நினைய வல்லோர்க்கு என்றும் பெருந்துணையை என்று திருநாவுக்கரசர் திருவாக்கிலும் காணலாம். ஐம்புல ஆசை ஈர்க்கும் தன்மையது ஆதலின் அடர்புலன் என்கிறார். இறைவனை பிரிந்தமையின் அச்சம் உண்டாயிற்று, அதனால்தான் நிற்பிரிந்தஞ்சி என்றார். மாதரார் இன்பத்தில் அகப்பட்டு உழல்கின்ற என்னை விடலாகாது, அஞ்சொல் நல்லார் அவர்தம் விடர் விடலேனை விடுதி கண்டாய் என்று சொல்கிறார். இதனால் மாதர் இன்பத்தை கடப்பது மிகவும் அருமை. ஆனாலும் இறைவனுடைய அடி சேர்தலே பேரின்பம் என்பதை மாணிக்க வாசகர் சுட்டிக்காட்டுகிறார். அடுத்த பாடல். தனித்துணை நீ நிற்க யான் தருக்கித்தலையால் நடந்த வினைத்துணை ஏனை விடுதி கண்டாய் வினை ஏனுடைய மனத்துணையே என்றன் வாழ்முதலே எனக்கே வைப்பிலையே எனக்கேய்ப்பிலையே தினைத்துணையேனும் போரேன் துயராக்கையின் தின்வலையே. பதப்பொருள்: வினையேனுடைய மனத்துணையே மனதுக்கு துணையே என்றன் வாழ் முதலே என்னுடைய வாழ்வுக்கு ஆதாரமாக காரணமாக இருப்பவனே எனக்கு எய்ப்பில் வைப்பே எனக்கு இளைத்த காலத்தில் நிதியாய் இருப்பவனே துன்பங்களுக்கு ஆதாரமாகிய துயர் ஆக்கையின் தின்வலை உடம்பென்னும் திண்ணிய வலையிற் கிடப்பதை தினைத்துணையேனும் பொறேன் திணை அளவு நேரம் கூட பொறுக்க மாட்டேன். தனித்துணை நீ நிற்க ஒப்பற்ற துணையாகிய நீ இருக்க நான் தருக்கி செருக்கடைந்து தலையால் நடந்த, தலையாலே நடந்த வினைத்துணையேன். தலையாலே நடந்தால் என்றால் தலைகணம் பிடித்து என்று சொல்ல வருகிறார். வினைத்துணையேனை, வினையை துணையாக உடைய என்னை விடுதி விட்டு விடுவாயோ? துன்பங்கள் தங்குதற்குரிய இடமாதலின் உடம்பை துயராக்கை என்கிறார். இலக்கம் உடம்பிடும்பைக்கு என்றார் திருவள்ளுவரும். வலையிற் சிக்கிய விலங்கு வலைஞனே விடுவித்தாலன்றி விடுபட முடியாது. அதுபோல உடம்பிற் சிக்கிய உயிர் இறைவனே அருளினால் அல்லாது வீடு பேறு அடைய முடியாது. ஆதலின் தான் யாக்கையை வலை என்றார். கட்டிய நீதே அவிழ்க்கின் அல்லது எத்தனையாயினும் யான் அவிழ்க்கரியேன் என்ற பட்டின தடிகள் வாக்கையும் இங்கே பார்க்க வேண்டும். ஆதலின் யாக்கையை வலை என்றார். நிறைவன் அடியான் என்று செருக்கு தலையால் நடத்தல், விபரீதமாக ஒழுகுதல். இதனால் இறைவன் அருள் பெற்று பின்னரும் நன்னெறியில் நீக்குதல் கூடாது என்பதை இங்கே மாணிக்க வாசகர் சுட்டிக்காட்டுகிறார். அடுத்த பாடல், வலைத்தலைமான் அன்ன நோக்கியர் நோக்கின் வலையிற்பட்டு மிளைத்தலை தேனை விடுதி கண்டாய் வெண்மதியின் ஒற்றை கலைத்தலையாய் கருணாகரனே கைலாயம் என்னும் மலைத்தலை வாமலையால் மணவாள என் வாழ்முதலே. பதப்பொருள், வெண்மதியின் வெள்ளிய சந்திரனது ஒற்றை கலை, ஒரு கலையை தலையாய் தலையில் அணிந்தவனே, கருணாகரனே, கருணைக்கு இருப்பிடமானவனே, கைலாயம் என்னும் மலைத்தலைவா, மலையால் மணவாள மலைமகளாகிய உமாதேவிக்கு மணவாளனே, என் வாழ்முதல் முதலே, என் வாழ்வுக்கு மூலமே, வலைத்தலை வலைநிலை இடத்து அகப்பட்ட மான் அன்ன நோக்கியர் கண்களை உடைய மாதரது நோக்கின் பார்வையாகிய வலையில் பட்டு மிளைத்து அலைந்த என்னை, மயங்கி அலைந்த என்னை விடுதி விட்டு விடுவாயோ? பிறையைச் சூடியிருத்தல் இறைவனது கருணையை காட்டுமாதலின் ஒற்றை கலைத்தலையாய் என்றார். வலையிலகப்பட்ட மான் மிகவும் மருண்டு பார்க்கும். அதுபோல மாதரும் மருண்ட பார்வை உடையராதலின் வலைத்தலை மானன்ன நோக்கியர் என்றார். அத்தகைய பார்வையில் இன்றும் மீளுதல் அருமையாதலால் தான் நோக்கின் வலை என்றார். இதனால் மாதராரது பார்வையாகிய வலையில் சிக்கியவர் வெளிவருதல் அருமை, அதற்கு பிரயத்தனம் செய்ய வேண்டும் என்று மாணிக்க வாசகர் சுட்டிக்காட்டுகிறார்.
இத்துடன் இந்த பகுதியில் உள்ள பாடல்களை நிறைவு செய்தோம். அடுத்த பகுதியில் நீத்தல் விண்ணப்பத்தில் உள்ள எஞ்சியுள்ள பாடல்களை காணலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Nagarajan. ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய shivane போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.